அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் யுகபாரதி அவர்கள். வளையல். உடைந்தால் கலங்குவாய் என்று ரப்பர் வளையல்கள் வாங்கினேன், நீயோ அளவு சரியில்லை என்று இளைக்கத் தொடங்கிவிட்டாயே. வீடு. ஓரங்கிழிந்த பாய், காரை பெயர்ந்த சுவர், ஒட்டடை படிந்த ஜன்னல், ஓசை எழுப்பும் மின்விசிறி, கலைந்த தலையணை, கழுவாத பாத்திரம் என்றாலும் என் வீடு இனிது. ஏனெனில் எதிர் வீடு உனது. பெண். நான் பெண்களை மோசமானவர்களாக கருதுவது அவர்களின் நடத்தையால் அல்ல, அன்பினால். அன்பினால் எல்லா மோசத்தையும் செய்து விடுகிறார்கள். சமயத்தில் மோசத்தையே அன்பாகவும். பழைய கஞ்சும் பயத்த துவையலும் ஏர் உழும் மாமனும் எடுத்து போவாள். அவளுக்கு பிடிக்கும் என்று ஈச்சம் பழங்களை தூண்டில் மூட்டி தருவான் அவன். வானம் பார்த்த பூமியில் எப்போதும் பெய்தபடி பெரிய மழை. விருப்பம் போல் ஆணியடிக்க, விடிய விடிய விளக்கெரிக்க, விருந்தவரை உபசரிக்க முடியாத வாடகை வீட்டில் வசிக்கலாம், வாழ முடியாது. முன்பொரு நாள் புடவை கடையில் நின்று பேசிக் கொண்டிருக்கையில் கடைக்காரன் எடுத்து போட எடுத்து போட எதுவுமே பிடிக்கவில்லை என அவள் சொன்னபோது எவ்வளவு மகிழ்ச்சிக்குள்ளானேன் என்பதை என் மணிப்பர்ஸ் அறியும். நன்றி, வணக்கம்.